யாதும் ஊரே யாவரும் கேளீர், அருவாகி கருவாகி உலகின் முதல் மொழியாகிய உறவாகிய தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா? வணக்கம்.
சார், இந்த காணொலி என்னத்துக்கு என்று சொல்லி நீங்களும் யோசிப்பீங்க, அங்க இருக்கிறார்களும் யோசிப்பாங்க.
ம் ம்
மேலொரு வீடியோ ஒன்று போய்கொண்டிருக்கு.
ஓகே.
TTF Vasan என்ற ஒரு பிரபல யூடியூபர் இப்பதான் பைக் எல்லாம் ஓடுவாரு, இந்த வீலிங் எல்லாம் பண்ணுவார்.
யூடியூபர் யா, பைக் எல்லாம் ஓடுற அந்த ரேசர். ஓகே. ம் ம் ம்
அவர் வந்து இப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னுக்கு தான் திருமணம் பண்ணியிருந்தவர்.
ம் ம்
திருமணம் பண்ணி அவரோட வைஃபோட முகத்தை வந்து அவர் காட்டல. என்னோட குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் அது இதுகள் அவர் முகத்தை காட்டல, அவரோட பேர்சனல் அது நமக்கு தேவை.
ம் ம் ஓகே. ம் ம்
அவரோட வைஃபோட முகத்தை வந்து இப்ப காட்டியிருந்தவர் பொங்கல் அந்த தினங்களுக்குள்ள காட்டுனா அதை பார்த்துட்டு சார் நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் என்னன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளையோட முகம் எப்படி இருக்கு, இது சுமாரா இருக்கு, இதெல்லாம் ஒரு முகமா, TTF ஏமாந்துதான் இப்படி என்றெல்லாம் நிறைய காமெண்ட்ஸ் பண்றாங்க.
ஓகே. நல்ல விஷயம். ஐயோ. ம் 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 ஐயோ.
இப்ப TTF பொறுத்த வரைக்கும் நிறைய காலமாக வந்து சோசியல் மீடியா இருக்காரு.
ம் ம்
அதோட நிறைய தடைகளை தாண்டி அடிமட்டத்திலிருந்து வந்த ஒரு நபர் சின்ன ஒரு போன் கூட இல்லாம அவரோட பயணத்தை தொடங்கி இந்த அளவுக்கு ஒரு சோசியல் இன்ஃபுளுசர் இருக்காரு.
ம் ம்
ஆனா வந்து அவருக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் சைட் இருக்கு, எல்லாருக்கும் அப்படித்தான்.
ம் எல்லாம் எல்லாமே இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும்.
சோசியல் மீடியாக்குள்ள வந்து எல்லாருக்கும் இருக்கு.
ம்
அது உங்களோட கருத்து, உங்களோட பார்வை, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஆனா அந்த பிள்ளை உண்மையாவே அழகான பிள்ளை சார், அழகான பிள்ளை உண்மையாவே.
ம் ம் ஓகே.
அந்த பிள்ளைக்கு ஒரு விமர்சனம் வந்து இந்த சோசியல் மீடியா எல்லாரும் வைக்கிறாங்க.
ம் ம்
அது மேலுக்கு போட்டிருக்கிறோம் அந்த கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா.
ம்
அப்ப அந்த கொமெண்ட்ஸ் எல்லாம் ஏன்டா வருதுன்னு பார்த்தா ஃபுல்லா வன்மம், ஒருத்தர் வளர்ந்து வாரா என்ற வன்மம் பொறாமை.
வன்மமா? அதுதான் வன்மம், பொறாமை பொறாமை. ம் ம்
அடுத்தது சார், இதை நான் ஏன் சொல்றேன்னா, இதுக்கு முன்னு தான் கேரளாவுல வந்து ஒரு ஆள் வந்து இறந்திருக்கார் இந்த வீடியோ போட்டு.
ம் ம் ஓ ஓ
இப்படி வந்து எல்லாரோட மனசும் வந்து வலிமை இல்லை.
ம்
TTF Vasan வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வலிமையான ஒரு சோசியல் இன்ஃபுளுசர் இருக்கலாம்.
ம்
ஆனா அவரோட வைஃப் அப்படி இருப்பாவா?
இது அவர் சொல்லல.
பிரவீன மாதிரி பிரவீன் வைஃப் இருப்பாவா? நான் கல்யாணம் கட்டல, நாளை கல்யாணம் கட்டோட வைஃப் இருப்பாவா? ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்க. இப்ப உங்களோட குடும்பம் இருக்கலாமா சார்?
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
இருக்க மாட்டாங்க.
ம் அது சரி. ம் ம் ம்
அப்படித்தான் உண்மையான விளக்கம். ஆனா உண்மையா நடக்கிற விடயம் என்னன்னு சொன்னா அது தெரியாம உங்களோட கருத்தை வந்து முன்வைக்கிறீங்க. நான் அதுல வந்து ஒரு பெண் கூட கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தா மனம் வந்து ஒரு மாதிரியா போயிடுது.
ம் ம் ஆ
அப்ப யாருப்பா இந்த புள்ள இப்படி கொமெண்ட்ஸ் பண்ணிக்கிறோம், அந்த வியூ பண்ணி பார்த்து அந்த ஐடி ஏஐ போட்டோ தான் போட்டிருக்காங்க.
ம் ஆ
ஏஐ போட்டோ இல்ல
அதான் சரியா. இல்ல, அதான் இப்ப ஏஐ போட்டோவிலே வடிவு இல்லாத ஆளுண்டா கோவம் வரும் தானே அவைக்கு.
அதே கோபம் வந்துருக்கு.
கோவம் வரும், கோவம் வரும்.
இப்ப அந்த புள்ளைய பத்தி அதுக்கு அந்த புள்ள வடிவான புள்ளை.
ம் ம்
இப்ப அதுதான் சார் இந்த விடயத்தை வந்து கட்டாயம் வந்து நான் வலியுறுத்தணும்.
இப்ப இதுல என்னண்டா பிரவீன் இப்ப பார்க்கணும். இப்ப அவ ஏன் விமர்சிச்சிருக்கான்னு சொன்னா அவைக்கு வந்த விமர்சனங்கள் அவன் இருக்கலாம். உருவக்கேலியால அவ பாதிக்கப்பட்டிருக்கலாம். பாதிக்கப்பட்டு சில வேளை எங்கேயாவது அந்த வன்மத்தை கொட்டணும்னு கொட்டியிருக்கலாம். அல்லது பொறாமையின் உச்சத்துல வன்மத்தின் உச்சத்திலையும் கொட்டியிருக்கலாம். ரெண்டு விதமா பார்க்கலாம்.
இப்ப இப்படித்தானே சார். இப்ப தான் பெற்ற இன்பம் பெருக வையம், தான் பெற்ற துன்பம் வந்து பெருக வையம் இல்லதானே.
ம் ஐயோ இல்ல தானே. அது சரி, அது சரி.
அடுத்த சிலரை பார்த்தா இந்த கல்யாண வீடுகளுக்கு போவாங்க, போன நம்ம சொந்தக்காரர் தெரிஞ்சாக்கள் இருப்பாங்க.
ம்
அந்த பொண்ணை பார்த்து மாப்பிள்ளைய பார்த்தா என்னையோ அவங்க பெரிய ஷாருக் கான் சல்மான் கான கல்யாணம் கட்டிட்டாங்க.
எல்லாரும் இருப்பாங்க. ம்
அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஷாருக் கான் சல்மான் கான், அவங்களோட வைஃப் வந்து கிளியோபெட்ரா, இல்லாட்டி வந்து கத்ரினா கைஃப், துடி பிடிச்ச நைஃப் மாதிரி பலம்.
ஓ ஓ ஆ
ஆனா இவங்களோட கதையை பார்த்தா பெரிய கதை.
ம் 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 கேலிய நிப்பாட்டுங்க முதல்.
அன்பான உறவுகளே, முதலாவது ஓ
அதுக்கு அடுத்தது அந்த என்ன மற்ற இடத்துல இருந்து யோசிங்க. நீங்க சும்மா என்னத்துக்கு அவ விமர்சனம், எங்க போனாலும் விமர்சனம், கதைக்கிற விமர்சனம், ஏன் எனக்குண்டா தெரியல.
சார். இப்ப யோசிச்சு பாருங்க சார், இப்ப இந்த பேசிக்கொண்டிருக்கிற இந்த டைமை வந்து நம்ம உருவாக்குனது, நம்ம தான் பிளான் பண்ண, வீடியோ எடுக்கிற, அப்லோட் பண்ற, இந்த பார்த்து கொண்டு இருந்தா போட்டு முடிஞ்சு உண்மையான ஒரு.
ம் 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 போட்டு ம்
ஆனா ஒரு உடம்பு ஒரு அழகுன்றது வந்து இறைவன் கொடுக்கிறது. இப்ப கண்ணா வந்து இப்படித்தான் வரணும் என்று சொல்லி வடிவானால் கண்ணா சார் இப்படி வரணும் என்று சொல்லி யார் முடிவெடுத்திருப்பா?
ம் ம்
இறைவன் முடிவெடுத்திருப்பா.
ம் ம் ம்
ஒரு அம்மா அப்பா கொடுக்கிறது. அப்படித்தான் நானும். என்றைக்கு இருக்கிற அழகு நாளைக்கு இல்லாம போகலாம், என்றைக்கு இருக்கிற உடம்பு நாளைக்கு இல்லாம போகலாம். ஆனா எப்பயும் அழியாதது நல்ல மனசு, நல்ல சிந்தனை. நல்ல அறிஞர்கள் பலர் வந்து மறைஞ்சிட்டாங்க. அப்துல் கலாம் ஐயா இப்ப இல்லை.
ம் ம் ம்
ஆனா அவரது சிந்தனைகள், கருத்துக்கள் எப்பயும் வந்து நம்மளோட கலந்து நம்மளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்து கொண்டிருக்கு.
கொடுத்து கொண்டிருக்கு.
உண்மையான விடயமா தான்.
ம் ம்
ஆகவே நல்ல கருத்துக்கள் சிந்தனையாலதான் ஒரு மனிதன் வந்து அடையாளப்படுத்தப்படணுமே தவிர அவன் உருவம், அவன் ஃபெமிலி, அவன் பேக்ரவுண்ட், அவன் சாதி, அவன் ஊர், அவன் சமுதாயம், அதால வந்து ஒரு நாளுமே அவன் என்ன செய்யக்கூடாது, அடையாளப்படுத்தக்கூடாது.
ஓகே. ம் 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 விமர்சிக்க கூடாது, விமர்சிக்க கூடாது. அது பிழை.
ஒருத்தன் திறமையால ஒருத்தன் வளர்ச்சியால அவன் குடும்பம் பெருமைப்படும்.
ம்
ஆனா அவன் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையால அவன் வந்து எப்பயுமே இகழப்படக்கூடாது என்றுதான் வந்து எங்கட கருத்து.
ம் ம் கரெக்ட்.
ஆகவே TTF வாசனுக்கு விமர்சிக்கிற ஆட்களுக்கு நாங்க சொல்லிக் கொள்ற விடயம் என்னன்னா, நீங்க போய் கண்ணாடி பாருங்க, நீங்க போய் உங்க குடும்பத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் பாருங்க, அழகா இருந்தாங்கன்னு சொன்னா இறைவன் கொடுத்து சந்தோஷப்படுங்க, அழகா இல்லாட்டி அது உண்மையான அழகு இல்ல, மனசில் இருக்கிறதா உண்மையான அழகு என்றதை வந்து
ம் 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 அழகு. ம் உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது.
விரும்புவது.
எஸ்.
ஆகவே அதை மனசுல வச்சு நடந்து கொள்ளுங்க.
ம் ம்
எல்லாரையும் நம்மட உறவுகளாக நினைங்க, நெற்றிக்கண் கொண்டு நோக்குங்க. ஒரு விடயத்தை வந்து உடனே எடுத்த உடனே நம்ம வந்து நம்மட பிரச்சனைன்னு சொன்னா லோயர் அறிப்போம், இன்னொருத்தரோட பிரச்சனைனா ஜட்ஜ், உடனே தீர்ப்பு தான், உடனே தீர்ப்பு தான்.
தீர்ப்பு தான்.
இவன் கூடாதவன், இவன் கெட்டவன், இவன் தெரியும் எனக்கு
ம் செஞ்சுதான் இருப்பான். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், செஞ்சுதான் இருப்பான்.
செஞ்சாரிப்பா.
ம்
நம்மளோட பழகுற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நம்ம சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்போம், அந்த சாப்பாடு சமைச்சிருக்காது.
ஆ
இப்ப அந்த சத்து வந்து அந்த புரோட்டீனுக்கு போய் உடம்புல இருக்கும், நிறைய கதைப்பானுகள் நமக்கு பேசுவாங்க.
காய்ச்சி போட்டு போயிடுவாங்க. ம்
அப்பயும் வந்து எங்க பிரின்சிபல் சொன்னவர், அருணாச்சலம் பிரின்சிபல் சொன்னாரு, பிரவி நீ சீனியர் பிரிவெக்ட் அறிக்க வேண்டிய ஆள், சரியா?
ம் ம் ம்
அதுக்கு நான் குவாலிபிகேஷன் தெரியாது.
ம் ம்
ஆனா அவர் சொன்னாரு, நீ வந்து பிரிவெக்ட் அறிக்க வேண்டிய ஆள், நல்லா அறிக்க வேண்டிய ஆள், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் மாரோட சேர்ந்து திருடா, இவன் ரெண்டை உனக்கு நல்லா இருக்கிறானே, ஒரு காலத்துல வந்து உனக்கு அவனை எல்லாரும் சேர்ந்து வெட்டுவானு உன்னை பத்தி பிள்ளையா காய்ப்பான்னு சொன்னாரு.
ம் இப்ப அதான் அதுதான்.
அப்ப புரியல, இப்ப புரியுது. அவர் சொன்னது இப்ப புரியுது. நம்மளை பத்தி பிள்ளையா காய்க்கிறவன் சந்தியில மூளையில போய் காய்க்கிறவன் ஆரண்டு பார்த்தா நம்மளோட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் மார், நம்மளோட பழகுனவன், நம்மளோட அண்ணன் தம்பியா பழகுனவன், நம்மளோட ஒண்டா சேர்ந்து ஜூஸ் குடிச்சவன் தான் நமக்கு இப்படி செய்வான்.
ம் நம்மளோட இருந்தவன். ம் ம் அப்படிதான் அப்படிதான்.
ஆக அப்படி செய்யறவர்களுக்கு நன்றி. அப்படி செய்யறா செய்யறதாலதான் நம்ம வந்து இப்படித்தான் உலகம் என்று சொல்லி படிச்சு கொள்றோம்.
நன்றி நன்றி. செய்யுங்க, என்ன செய்யுங்கடா, என்ன செய்யுங்கடா. ம் ம் உங்களாலதான் நாங்க உலகத்தை படிச்சிருக்கோம்.
ஆகவே அருணாச்சலம் பிரின்சிபலுக்கு நன்றி. ஆனா வந்து அருணாச்சலம் பிரின்சிபலுக்கு நன்றி.
ஓகே.
அவரோட மனசை கஷ்டப்படுத்தின சாரி. ஆகவே இந்த காணொலி இவ்வளவு நேரம் முழுமையா பார்த்தாக்களுக்கு நன்றி. வீழ்வது நாமாயினும் நன்றி.
வாழ்வது தமிழாகட்டும்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.